என்ன மக்களே, உங்களையும் என்னையும் எல்லாத்தையும் கண்டபடியா திட்டிட்டு ஒரு ஆள் வெளியே போயிருக்காங்களாமா? உண்மையா தெரியலையே மக்களே. இன்னைக்கு எவிக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஆதிரை இந்த வீட்டை விட்டு பிடனியை பிடித்து வெளியே அனுப்பப்பட்டுள்ளார், தள்ளப்பட்டுள்ளார். வெளியே போய் எங்கேயாவது படத்துல லவ் கண்டென்ட் கொடுங்கம்மா, உள்ள வந்து உங்களோட லவ் கண்டென்ட் பலிக்கல அப்படின்னு சொல்லி வந்து அடிச்சு பத்திருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். போறதுக்கு முன்னாடி மேடம் என்ன காரணத்துக்காக நீங்க வெளியே வந்தேன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, சார் நான் கொடுத்த விஷயங்கள் ஏதோ மக்களுக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம் சார், நான் நடந்துக்கிட்ட விதம் மக்களுக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம் சார், தெரியல சார், பட் நெக்ஸ்ட் டைம் ஒரு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக பயன்படுத்துவேன் சார், இப்படியெல்லாம் சொல்லிட்டு போகிறது வந்து பொதுவாக இருக்கக்கூடிய பிளேயர்ஸ். ஆனால் இவங்க அப்படிப்பட்ட பிளேயரா? இல்லை இல்லை, கமலஹாசன் சாரவே தண்ணியை போட்டு வந்து குடியார பையன் மாதிரி பேசுறான் போல் இருக்குன்னு பேசு அந்த அந்த கேட்டகரியில் வந்தவங்கல்ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏ சி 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 சி, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஹோஸ்டல்ல அவங்க ஒன்றும் சொல்லல. மக்கள் யாரை ஓட்டு போட்டு உள்ள வைக்கணும் அப்படின்னு தெரியாத தற்குறி மக்கள், தற்குறியா வந்து இருக்கக்கூடிய மக்கள் இருக்க இடத்துல நான் இப்படி தான் சார் வெளியேறுவேன் அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காங்களா. அது எபிசோட்ல வைக்கப்படுமா கட் பண்ணி தூக்கப்படுமான்றது தெரியல. ட்விட்டர்ல வந்திருந்தது. உண்மை என்ன அப்படிங்கிறது தெரியல. உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. அப்படி பேசக்கூடிய ஆள் தான் இவங்க. இவங்க வந்து நம்ம வந்து இவங்களோட எஸ்டிடி வரலாறு எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். அப்படி பேசக்கூடிய ஆள் தான். மக்களாவது மயிராவதுன்னெலாம் பேசக்கூடிய ஆள் தான். இல்லைன்னா போய் 2 வாரத்தில் கேவலமான லவ் கண்டென்ட் பண்ணி இப்படி வந்து வெளியே வருவாங்களா? இதில் ஒரு இது வேற, பெருமை வேற. சரி மக்களே, தற்குறியா இருந்துட்டு போகிறோம்.